குளிச்சிட்டோமாப்பாண்டு.
ஸோ இப்போ பாருங்கள், இந்த கல்லெல்லாம் எல்லாம் எடுத்து போட்டுட்டு ஸோ இந்த பாம்பை பத்திரமா பிடிச்சிட்டோம். ஸோ அந்த பாம்பை காப்பாற்றணும்னு நினச்ச இந்த பில்டிங் ஓனருக்கும் இந்த பாம்பை காப்பாற்றுறதுக்கு ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் அந்த குழியில் இருக்கிற கல்லெல்லாம் எடுத்து இந்த பாம்பை காப்பாற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப நன்றி. ஸோ பாம்பை எந்த அளவுக்கு காப்பாற்றணுன்றதுக்கு இவங்க ரெண்டு பேரும் உதாரணம். அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிருக்கலாம். இவ்வளோ கல்லை எடுத்து போட்டு அந்த பாம்பை காப்பாற்றணும் அவசியம் இல்லை. ஸோ எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க. தயவுசெய்து பாம்பு இனத்தை பாதுகாப்போம். யார் வந்தாலும் பாம்பை அடிக்காதீங்க, கூப்பிடுங்க. இந்த இந்த பாட்டிமாவுக்கும் ஒரு நன்றி. இவர் எங்கண்ணே குழிக்குள்ளே இருக்கா?
இதுல கடந்திருக்குப்பா. எங்களை ஒன்றும் செய்யாதா?
இல்லை அதான். ஸோ இப்போ பாருங்கள், இங்கே ஒரு புது பில்டிங் கட்டுறாங்க. ஸோ இங்கே இந்த கல்லுக்குள்ளே பாம்பு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நிறைய பேர் அதை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே உள்ள ஒருத்தர் கண்டிப்பாக அந்த பாம்பை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இப்போ நம்மளை கால் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ இதை பூரா எடுத்துட்டு இந்த பாம்பை பிடிக்கணும். ஸோ பாருங்கள், இப்போ இந்த கல்லெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ரெண்டு பேர் பாம்பு உயிரினங்களை காப்பாற்றணுன்றதுக்காக அவங்க ரெண்டு பேர் வந்து எவ்வளோ வேலையை கெடுத்து அந்த பாம்பை காப்பாற்றணும்னு நம்மளை கூப்பிட்ருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குழி தோண்டி இது ஃபுல்லாக அந்த கல்லை நெப்பிட்டாங்க. திருப்பி அந்த ஃபுல்லாக எடுத்துகிட்டு தான் அந்த பாம்பை பிடிக்கணும்.
இந்த வருது, இங்கே வந்துருச்சு, இங்கிட்டு வெளியே வந்துருச்சு.
வரட்டும் வரட்டும் வரட்டும், அமைதியாக இருங்க. வரட்டும் வரட்டும் வரட்டும். ஐயோ ரிட்டன் போக வைக்கிறீங்க.
ஆ, உள்ள போயிருக்கு.
வரட்டும் வரட்டும், அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. வெளியே ஏரியா, கொஞ்சம் வெளியே ஏரியா. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான், பயப்படாத, தள்ளுங்க. சரி, இதில் நெல், இதில் நெல். ஆ அப்படி நெல், அப்படி நெல். ஆ கல்லுக்கிட்ட நின்றுக்க, நான் ஏறிக்கிறேன்ப்பா. ஏ செல்வானே, அங்கே அந்த இதில் நான் கேட்ட தண்ணியை ரெடி பண்ணேன். ஸோ இதுதான் அந்த பாம்பு. ஸோ பாவம் ரொம்ப வேலையை இழுத்து விட்டுருச்சு உங்களுக்கு. அந்த பெரிய வலையில் கம்மி தண்ணி வந்து கம்மியாக கொடுங்க. ஸோ பாருங்கள், மூடின குழியில் இருக்கிற அந்த கல்லெல்லாம் பாவம் எடுத்து இந்த இந்த அண்ணாவும் இந்த அண்ணாவும் தான் ரொம்ப ஹெல்ப். அந்த நிழலான இடத்துல வைங்க,
நிழல்ல நிழல்ல ஒரு சாக்கு ரெடி பண்ணு.
நிழல்ல வைங்க. இல்லை நிழல்ல வைங்க ஃபஸ்ட்டு. ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. போ போ, நல்லா சாப்பிட்ருக்கு. இருங்க, தள்ளி நில்லுக்கா, தள்ளி நில்லுக்கா, தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க.
தள்ளி நிற்க, நீ தள்ளி நிற்க.
நீங்கள் வெளியே வந்துக்கிட்டே இருங்க. ம்
அதை போய் கடிக்குது.
வெறி.
வெரி.
பத்தியா?
ம், போ உள்ள போ. ஆ, கயிறு எடுக்கா.
காய் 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 எடு.
ஒரு நூல் வந்தாலும் ஒரு நூல் பிறகு.